அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைய பதிவுல karma குறைவதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, அதற்கான என்னென்ன வழிகள் இருக்குது, அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். karma என்பது செயல் என்றுதான் பொருள். நாம் செய்கின்ற ஒவ்வொரு நன்மை தீமைக்கும் ஏற்ப கர்ம வினை அதிகரிக்கும், குறைவாக இருக்கும். முந்தைய பிறவியில் அதிக பாவங்கள் செய்தவர்களே பூமியில் இந்த பிறவியில் மனிதனாக பிறவி எடுக்கிறார்கள். இதனை ஊழ்வினை என்றும் சொல்வார்கள். கர்ம வினைகளில் இருந்து விடுபடணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி பக்தி மார்க்கம். நாம் கடவுளிடம் வேண்டிக் கொள்வதுதான். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி எதுவாக இருந்தாலுமே அனைத்திற்கும் காரணம் karma தான். நாம் முந்தைய பிறவிகளில் நாம் செய்த பாவ புண்ணிய செயல்களின் விளைவுகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் karma என சொல்லப்படுது. கர்மாவை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டுமே தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. முன்பிறவியில் அதிகமான பாவங்கள் செய்தவர்களே அதன் விளைவாக இந்த பிறவியில் துன்பங்களை அதிகமாக அனுபவிக்க வேண்டி இருக்கு. இந்த பாவ கணக்கு குறைந்தால் மட்டுமே தற்போது அனுபவிக்கும் துன்பங்களில் இருந்து நாம் விடுபட முடியும். நமக்கு நிறைய துன்பங்கள் வரும். அது பணமாக இருக்கலாம், உடல் ரீதியாக பிரச்சனையாக இருக்கலாம், வேலை, படிப்பு, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை சரியாகாத பட்சத்தில் நம்ம மனசு பலவாறு யோசிக்கும். நாம் ஏன் உயிர் வாழ்கிறோம், நம்ம எதற்கு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி நம்ம ஒரு கடைசி முடிவுலாம் எடுக்க போவோம். அப்படியெல்லாம் யோசிக்கவே கூடாது. நம்மளுடைய கர்ம வினை குறைவதற்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்யுங்க. முடிந்த வரைக்கும் உதவி செய்யுங்க மற்றவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. இது எல்லாமே அவரவர்கள் செய்த கர்ம வினை குறைவதற்கான வழி. இப்படி நம்ம இந்த வழியில் செல்லும் போது நம்மளுடைய கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வரும். நாம் செய்த கர்ம வினைகள் குறைந்து விட்டதா இல்லையா என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? கர்ம வினைகள் குறைந்தால் மட்டுமே நமக்கு நன்மைகள் நடக்கும். இல்லைன்னா அது தொடர்ந்து கஷ்டத்தையே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். karma குறைந்து விட்டதை அறிய 3 வழிகள் இருக்குது. இந்த 3 வழிகளை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு karma இருந்திருக்கு, அது எப்படி குறையிறத உங்களுடைய வாழ்நாளில் கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 நாட்கள் இதை சிரமம் பார்க்காம கட்டாயம் செய்யணும். அதற்கு வாரத்தின் 3 கிழமைகளில் மிகவும் எளிமையான இந்த 3 விஷயங்களை நீங்கள் செய்தாலே உங்களுடைய karma குறைஞ்சிடுச்சா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறமா உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முதலாவது திங்கட்கிழமை, இரண்டாவது வியாழக்கிழமை, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. இந்த 3 நாட்கள்லேயும் மூன்று விஷயங்களை கண்டினியூவாக தொடர்ச்சியாக இந்த 3 நாட்களில் செய்யணும். ஒரு நாள் கூட விடுபடக்கூடாது. இப்போ வியாழக்கிழமை செஞ்சுட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்யாமல் விடக்கூடாது. திங்கட்கிழமை செஞ்சுட்டு ரெண்டாவது நாள் செய்யாமல் விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் அப்படின்னும் செய்யக்கூடாது. தொடர்ச்சியாக திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களில் இந்த ஒரு விஷயத்தை 3 நாட்களும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் குறைவதை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். முதலாவது திங்கட்கிழமை அன்று இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளை சர்க்கரை, நம்ம வீட்டில் காஃபிக்கு டீக்கு பயன்படுத்தக்கூடிய வெள்ளை சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. பொட்டு கடலை, பொரியோடு கலக்கக்கூடிய பொட்டு கடலை மட்டும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டையும் நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கணும். மறக்காமல் பொடி பண்ணி தான் இதை வைக்கணும். பொடி பண்ணிய பிறகு சிறிது உருண்டையாக இது ரெண்டையும் உருட்டிக்கோங்க. இதில் நம்ம இனிப்பு கலந்துருக்கோம். இந்த உருண்டையாக உருட்டி உங்கள் வீட்டில் எல்லாரும் உள்ளே வந்த பிறகு அந்த உருண்டையை எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு உங்களுடைய வீட்டு நிலைவாசல் பகுதியில் நின்று முகம் வீட்டை பார்த்த மாதிரி இருக்கணும். நின்று கொண்டு உங்களுடைய அந்த வலது கையில் இந்த உருண்டையை வச்சுக்கிட்டு அந்த உருண்டையை உங்கள் வீட்டுக்கு வலதுபுறம் நிலைவாசலில் அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. நீங்கள் அடுத்த நாள் காலையில் நீங்கள் கதவு திறந்த உடனே உங்கள் நிலைவாசலை பாருங்கள். அந்த உருண்டையை ஏதாவது ஒரு ஜீவராசிகள், எறும்பாக இருக்கலாம், புழு பூச்சிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது எடுத்துக்கிட்டு போயிருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை உணர்த்தும் என்று தான் அர்த்தம். இந்த உருண்டையை உங்களுக்கு வலப்புறமாக தான் வைக்க வேண்டும். அது உங்கள் வீட்டு வாசல் படிக்கு வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் உங்களுடைய வீட்டு தலைவாசலுக்கு முன்பு உங்கள் முகம் வீட்டை பார்த்தவாறு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இந்த உருண்டையை நீங்கள் அந்த இடத்துல வைக்கணும். அடுத்தது இரண்டாவதாக வியாழக்கிழமை. வியாழக்கிழமை இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பு நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அல்லது வெள்ளை சர்க்கரை இருந்தாலும் ஓகே தான். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. சிறிதளவு நெய் விட்டு சிறிய உருண்டையாக உருட்டி இதே போல் உங்கள் வீட்டு நிலைவாசல் முன்பு நின்று அந்த உருண்டையை வலது பக்கமாக வலதுபுற இடத்துல உங்கள் நிலைவாசலுக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. இதே போல் வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் எழுந்து பார்க்கும்போது அந்த உருண்டையை எறும்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கும், அல்லது வேறு ஏதாவது பூச்சிகள் கட்டாயம் அதை எடுத்துகிட்டு போயிருக்கும். அதே இடத்துல அப்படியே இருக்கான்னு பாருங்கள். இல்லாமல் இருந்து கொஞ்சமாவது எடுத்துகிட்டு போயிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய karma குறையுது அப்படின்னு தாங்க அர்த்தம். அந்த இடத்துல அந்த இனிப்பு உருண்டை இல்லை அப்படின்னா உங்களுடைய karma காணாமல் போய்விட்டது, குறைந்து விட்டது என்றுதான் அர்த்தம். இனி வரும் காலம் உங்களுக்கு நல்ல காலம் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது மூன்றாவதாக ஞாயிற்றுக்கிழமை சிறிதளவு வெல்லத்தை தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நுணுக்கி எடுத்தாலும் வெல்லத்தை எடுத்துக்கோங்க. அது உருண்டை வெல்லமாக இருந்தாலும் அச்சு வெல்லமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வெல்லம் உங்கள் வீட்டில் உள்ளதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த வெல்லத்தில் சிறிதளவு நெய் சேர்த்து அந்த வெல்லத்தை மட்டும் நீங்கள் சிறிய உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் எல்லாரும் தூங்க செல்வதற்கு முன்பு நீங்கள் வெளியில் போயிட்டு, வெளியில் போனவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு நீங்கள் வெளியில் போயிட்டு உங்கள் நிலைவாசல் முன்பு நின்று உங்கள் வாசப்படியை பார்த்தவாறு உங்கள் வீட்டுக்கு அருகில் உங்கள் வலது புறத்தில் உங்கள் நிலைவாசல் பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. அடுத்த நாள் காலையில் இதே போல் எழுந்து நீங்கள் அந்த நிலைவாசலில் பாருங்கள். நீங்கள் வச்ச உருண்டை அரிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய karma குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வந்துடலாம். இந்த மூன்று வழிகளையுமே நீங்கள் தவறாமல் செய்யணுங்க. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. தொடர்ச்சியாக இந்த 3 நாட்களும், அதாவது திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்கள்லேயும் இந்த 3 முறையை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள உங்களுக்கு உள்ள karma அப்படியே குறைவதை உங்களால் உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். இப்படி நீங்கள் செய்துக்கிட்டு வரும்போது உங்களுடைய கர்ம வினை குறைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டீங்கனாலே இனி வரும் காலம் உங்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும், வாழ்வில் சந்தோஷம், மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிறைந்திருக்கும், பணவரவும் அதிகரிக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கர்ம வினை குறைஞ்சிருச்சு அப்படின்றதுக்கான அர்த்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வேறு யார் மூலியமாவது, தெரியாதவங்க மூலியமாவது உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வரும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரியும். பணவரவு வராமல் இருந்துச்சு அப்படின்னா அதில் சிறிதளவாவது உங்களுக்கு பணவரவு வர ஆரம்பிக்கும். அதை வச்சே நீங்கள் உங்களுடைய கர்ம வினை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்ததை தான் செய்யணும். உணவு தானம் கொடுங்க, உடை தானம் கொடுங்க, படிப்பறிவுக்கு உதவி செய்யுங்க. ஏழை குழந்தைங்களுக்கு கல்விக்காக உங்களால் முடிந்தது புத்தகம், நோட்டு, பென்சில், பேனா இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுடைய karma குறைவதை நீங்களே உணர்ந்துக்க முடியும், அறிந்து கொள்ளவும் முடியும். இந்த 3 நாட்களில் 3 விஷயங்களை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். கட்டாயம் உங்களுக்கு அதற்கான நல்ல வழியும் கிடைக்கும். கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை என்பதே கிடையாது. கஷ்டப்பட்டாதான் நமக்கு அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்துவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெய்வீக ஆற்றல் சேனலை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.